வணக்கம். இந்த இதில் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து குரு பெயர்ச்சியை வந்து பார்க்கலாங்க. அதாவது மே மாதம் பதினான்காம் தேதி நம்ம குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மே மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் மாதம் வரைக்கும் நமக்கு பதினெட்டாம் தேதி அக்டோபர் வரைக்கும் நமக்கு மிதுனத்தில் வந்து இருப்பார். அதற்கப்புறம் நமக்கு அந்த அந்த இடத்த விட்டு பெயர்ச்சி ஆவார். இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் ரெண்டு இடத்துக்கு வந்து நமக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது மிதுனம், கடகம், சிம்மம் இதுக்கு வந்து மிதுனம் கடகத்தில் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இதில் நமக்கு வந்து எப்படி இருக்குது இந்த குரு பெயர்ச்சி வந்து இப்போ மிதுனத்துக்கு போகிறது வந்து நமக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கும் லக்கணத்துக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. அதாவது மேச ராசிக்காரங்களுக்கு உங்களோட வீட்டிலேருந்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறது மூணாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. மேசத்துக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதாவது நமக்கு தொழில் சம்மந்தமாக அல்லது உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக நீங்கள் வந்து வீட்டிலேருந்து நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து மூன்றாம் இடமா வர்றதுனால உங்களுக்கு உடன் பிறந்தவர்களோட சமாதானமாக நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் பேசும்போதும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போகிறது வந்து நல்லதாக இருக்கும். உங்களோட உடம்பை வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பயணங்கள்னால உங்களுக்கு வந்து லாபங்கள் உண்டு. அதாவது நம்ம தொழில் விஷயமா போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பயணத்தால் லாபம் இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து வே வேண்டுதலை வந்து நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்ட அந்த கோரிக்கைகள் வந்து நடந்து அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் அந்த தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்மீக யாத்திரை பண்ணி அந்த வேண்டுதல் ந நிறைவேற்றுறதுக்கு போகக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் ப்ராப்பர்ட்டி வந்து விற்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் ப்ராப்பர்ட்டி வாங்கணுங்கிறதுல தடங்கல்கள் இருந்ததுன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து தீரும். அதாவது ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு இருந்த தடைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷம் ஏற்படும். சுப செலவுகள் வந்து ஏற்படும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்க மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களை வீட்டில் வந்து திருமணத்துக்கு இது இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அங்கே வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது மேசராசி குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது மேசராசிக்காரங்களுடைய குழந்தையாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கல்யாணம் இருக்கக்கூடிய திருமண வயதில் இருக்க பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. எப்படி இருந்தாலும் உங்களோட இது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பணம் வந்து சுப செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அல்லது நீங்களே வந்து உங்கள் வாழ்க்கை துணையை பார்ட்னராக ஏற்றுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை செய்வோம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் மேற்கொண்டு வாழ்க்கை துணையால் உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட உடம்பு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உடம்புல வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உடம்பு வந்து கவனமாக நீங்கள் வந்து கரெக்டாக சாப்பிட்டு கரெக்ட் டயத்துக்கு தூங்கி எழுந்திரிச்சு உங்கள் உடம்பு கவனிச்சுக்கிறது உங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து நல்லாயிருக்கும் மேசராசிக்கு. ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு குரு பகவான். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் வந்து வாக்கு, தனஸ்தானம், குடும்பஸ்தானம்னு வர்றதுனால குடும்பத்தில் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிதானமாக நிறுத்தி நிதானமாக பேசுவீங்க. எந்த மாதிரி பேசினா நம்மளோட காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற டெக்னிக் வந்து உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நல்லாவே வரக்கூடிய வாய்ப்பு. நீங்கள் வந்து பேசியே உங்களுடைய இதை வந்து இப்போ ஃபைனான்ஸில் மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா பேசியே உங்களோட காரியத்தை வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. ரிஷபராசிக்காரவங்களுக்கு திருமணத்துக்காக எவ்வளோ நாளும் தடையாக இருக்குது அப்படின்னா திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா குழந்தை வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நல்ல செய்தி, சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. வேலையில் வந்து கவனமாக இருப்பீங்க. அதே போல் வேலையிலேருந்து தொழில், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வர்ற வருமானத்துலேருந்து கொஞ்சம் தான தர்மம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து உங்கள் கையில் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த தான தர்மத்தினால உங்களுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் வந்து சொந்த தொழிலாகவோ அல்லது வேலையை செய்யக்கூடிய இடத்துல இருந்து நீங்கள் வந்து பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அந்த பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் வந்து உங்களை நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துக்கிட்டு அந்த பயணத்தை வந்து கவனமாக நீங்கள் வந்து அவசரப்பட்டு ஓடி ஏறாமல் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக முன்னவே போய் ஏறி இறங்கி அந்த மாதிரி பயணத்தில் கவனமாக உங்களோட உடமைகளையும் கவனமாக பார்த்துக்கணும். உங்களோட உடம்பையும் கவனமாக பார்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதே போல் உங்களோட உட இது வந்து பார்த்திங்கன்னா பே கவ உங்களுக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து அதிகமாகும். அதாவது நம்ம வந்து இந்த இந்த இதில் முன்னேறிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகும். பாசிட்டிவிட்டி வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வேலையை வந்து கவனமாக செஞ்சு அதுலேருந்து வருமானத்தை எப்படி அதிகரிக்கணும் அப்படிங்கிற டெக்னிக்கை தெரிஞ்சு நீங்கள் வந்து செயல்படுறதுனால ரிஷப ராசிக்கு இந்த குரு பயிற்சி வந்து நல்லா இருக்குது. மிதுன ராசி மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு பயிற்சி ஆகுறாரு. அதனால உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பொறுப்புலேருந்து அதிகமாக உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களிலும் பொறுப்புகள் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பொறுப்புகளால் நீங்கள் வந்து நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியோட வேலை செய்கிறதுனால உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் வீட்லேயும் ஏற்படும். நீங்கள் செய்கிற இதில் வந்து ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து தூர பயணம், அதாவது தொழில் மூலமாகவோ அல்லது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ தூர பயணம் வந்து மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. நீங்கள் வந்து எந்த தொழிலில் இது பண்ணாலும் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எங்கிட்டாவது நீங்கள் புதிய வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வேலை வந்து இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செலவுகள் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதனால் எது வாங்கும்போது இந்த இது வந்து யோசித்து நிறுத்தி நிதானமாக நீங்கள் வந்து வாங்குறது நல்லது. எது தேவையோ அதை தேவைக்கேற்ப நீங்கள் வந்து உங்கள் பணத்தை வந்து செலவழிச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் கையில் வந்து சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடகராசி கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகுது. அதாவது விரைய செலவு, தூர பயணம், பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது.
செலவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் வந்து நமக்கு வந்து பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தூர பயணம், தீர்த்த யாத்திரை பயணம் செய்கிறது. அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது புதுசாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருந்ததுன்னா அந்த வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. தொழிலில் வந்து யோசித்து செயல்படுறது நல்லது. ஒருத்தவங்க யாராவது இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா கையில் இருக்க இருப்பை வந்து நீங்கள் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்காக கொடுத்துட்டீங்கன்னா அது திருப்பி வர்றதுக்கு உங்களுக்கு வந்து காசு விரயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால, ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால குரு பயிற்சி உங்களுக்கு வந்து அந்த இருக்கிற சேவிங்ஸ் வந்து கரையக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதை வந்து சுபமாக நீங்கள் வந்து செலவு பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ அல்லது வாகனங்கள் வாங்குறதோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் செலவழிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படும். அதே மாதிரி எதுக்காக நீங்கள் தூர பயணம் போகிறீங்க, ஆன்மீக ரீதியாக நீங்கள் பயணம் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பொருள்களை வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் உங்களோட உடம்புக்கு தேவையான மெடிசின் இதெல்லாம் வந்து நீங்கள் கையோடு எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அது வந்து உங்களுக்கு வந்து இப்போ சொந்தக்காரங்க வர்றாங்க, நண்பர்கள் வர்றாங்க அப்படின்னா அவங்க பேச்சை கேட்டுட்டு இந்த பணத்தை வந்து இப்போ கொடு, நாங்கள் அடுத்த மாதம் தந்துடுறோம், அப்படி இந்த இதோட சேர்த்து நாங்கள் வட்டியை வட்டி போட்டு தர்றோம் அப்படின்ற மாதிரி உங்களை வந்து அவங்களோட பேச்சு வந்து உங்களை மயக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பேசி நீங்கள் கொடுத்துருவாங்க, ஒரு மாதத்தில் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்பி கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வர்றது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து நண்பர்கள் மத்தியில் வந்து உங்களுக்கு முறிவுகள், மன முறிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களோட பணத்துக்கும் விரயமாகும். அதே மாதிரி நண்பர்களையும் இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க பேச்சை கவனமாக கேட்டு நீங்கள் வந்து அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து தெளிவாக நீங்கள் முடிவெடுத்து அந்த பணம் விஷயத்தில் தெளிவாக யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா கடகராசிக்கு இந்த குரு பயிற்சி நல்லாயிருக்கும். அதே போல் சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் பதினொன்றாம் இடத்துக்கு வந்து குரு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் அரசாங்கத்தால் ஏதாவது உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் உங்களோட காரியங்கள் தடங்கலாகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த அரசாங்கத்தினால அந்த காரியங்கள் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பு, அரசாங்கத்தால் லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை துணையால் சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் இருந்ததை விட அதிகமாக உங்களுக்கு வந்து நல்ல நம்பிக்கையும் கான்ஃபிடென்ஸும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. குழந்தைகள் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் ஏற்படும். அதாவது ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. படிக்கிற குழந்தைகள் வந்து ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு வந்து நல்ல செய்தி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும், அதாவது குறிப்பாக குழந்தைகள் மூலமாக அவங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பசியின்மை சரியாமல், அதே மாதிரி வயிற்று வலி, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்களும் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக பார்த்துக்கிட்டு உங்கள் உடம்பை வந்து கவனிச்சுக்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகளும் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, சுப செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. இது நாள் வரைக்கும் தடங்கல் பட்ட காரியங்கள் நல்ல முறையாக உங்களுக்கு வந்து தடங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு சந்தோஷங்கள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. கன்னிராசி, கன்னிராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகிறதுனால பொதுவாக வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பத்துல குரு பதவி இழக்கக்கூடிய வாய்ப்பு, பதவி போகும் பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் பேச்சில், அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. யாரை பற்றியும் இன்னொருத்தவங்கிட்ட வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விளையாட்டுத்தனமாக சொல்ல போனால் கூட உங்களுக்கு வேலையில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸே சொல்கிறாங்க, அவங்க தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு அந்த இடத்துல வேலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய சம்பளம் கிடைக்கும், அந்த மாதிரி ஆசைகளை தூண்டுறதுக்கு உங்கள் கூட இருக்கவங்களே சுற்றி உங்களை வந்து ஆசையை சூ தூண்டுவாங்க. அந்த ஆசைகளை நம்பி உங்களுக்கு வந்து நீங்கள் வேறு பக்கம் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கன்ஃபார்ம் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் இருக்கிற வேலையை வந்து தக்க வச்சுக்கிறது நல்லது. ஆசைப்பட்டு நீங்கள் வந்து அந்த வேலை கிடைச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களோட பதவி பறி போகக்கூடிய வாய்ப்பு வந்து கன்னிராசிக்கு தெரியுது. அதே போல் குடும்பத்துடன் வந்து நீங்கள் ஆன்மீக பயணமோ அல்லது ஒரு கல்யாணம் அந்த மாதிரி ஒரு சுபமான ஒரு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வந்து சுப நிகழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எது வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும், விற்கணும் அப்படின்னா அதுலேருந்து தடங்கல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடம்புல வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசரப்பட்டு உங்களோட வேலையாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், பண பண விஷயமா இருக்கட்டும், அதே போல் யாருக்காவது வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொன்ன டயத்துக்கு வந்து நீங்கள் அந்த இதை வந்து செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து கவனமாக பேச்சுலேயும் கவனமாக இருக்கணும். அதே போல் யாருக்கிட்டையும் வந்து அவசரப்பட்டு எந்த ஒரு டெசிஷனும் எடுக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கலந்து ஆலோசித்து பெரியவங்களோட பேச்சை கேட்டு நடந்துக்கிறது நல்லது. குறிப்பாக நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானித்து யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற டெக்னிக்கை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இந்த இது வந்து நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் இடத்துக்கு வந்து குரு பயிற்சி ஆகிறாரு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆன்மீக பயணம் கண்டிப்பாக நீங்கள் வந்து போவீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களோட குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ வந்து திருமண தடைகள் வந்து ரொம்ப வருஷமாக இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த திருமண தடைகள் நீ நீங்கி உங்களுக்கு நல்ல நீங்கள் நினச்சது மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வரன் அமையும். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணத்துக்கு தீர்த்த யாத்திரை போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. குழந்தைகளால் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு திருமணம் அல்லது துலாம் ராசிக்காரங்க திருமண வயதுக்கு உட்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கனால வீட்டில் வந்து சந்தோஷங்கள் வா அதிகமாக நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுப செய்தி வந்து நல்லதாகவே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புது வாகனம் வாங்கணும்னு நிறைய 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 நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ ரொம்ப நாளாக வேலையே கிடைக்கல, நான் அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. ஆனால் உடம்பை வந்து நீங்களும் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வந்து தூக்கத்தில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து எந்த நேரத்தில் தூங்குவீங்களோ அந்த டயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களோட உடம்பை வந்து நீங்கள் கவனிச்சுக்கிறது நல்லது. ஆல்ரெடி நீங்கள் வந்து உங்கள் உடம்புல வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு மெடிசன் எடுத்துகிட்டு இருக்காங்க. கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டு அந்த மெடிசனை வந்து க கவனமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இந்த இது வந்து குரு பயிற்சி வந்து நல்லா இருக்கு. விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் வந்து பயிற்சி ஆகிறாரு குரு. அதாவது அஷ்டமத்து குரு வந்து அவ்வளோ நன்மையை செய்ய மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் வந்து உங்களோட முயற்சி, நீங்கள் வந்து செய்கிற எல்லா வேலை முயற்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உங்களால் அடுத்தவங்க வந்து முன்னேறிட்டு போகக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அதனால என்ன பண்ணுவீங்க, நம்ம எவ்வளோ உழைச்சாலும் நமக்கு தகுந்த வ வருமானமும் வரமாட்டேது, நமக்கு தகுந்த மதிப்பு கிடைக்க மாட்டேது அப்படின்ற மாதிரி மனசில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வருத்தங்கள் வந்து உங்களுக்கு வந்து தோணும். அதே மாதிரி நீங்கள் குடும்பத்துக்காக சேர்த்து வச்சிருக்க வந்து பணம் வந்து குடும்பத்துக்காக நீங்கள் வந்து செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் உங்களோட தாயினுடைய உடம்பை வந்து கவனமாக வச்சுக்கணும். அதே போல் உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட உடல்நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் போகும். அதனால் உங்களுக்கு வந்து செலவு செய்ய வேண்டிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. வேலையில் இருக்கவங்களுக்கு திடீர்னு வந்து நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துக்கு வந்து மாற்றம் செஞ்சு நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் அங்கே போங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வரக்கூடிய வாய்ப்பும் வந்து தெரியுது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபப்பட்டு அவசரப்பட்டு நீங்கள் வந்து உங்கள் பாஸோடையும் அல்லது உங்களுக்கு மூத்தவங்களோடையும் உங்களோட உயர் அதிகாரிகளோட சண்டையை போட்டு வேலை வேணான்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அந்த வேலைக்காக நீங்கள் ரொம்ப அலைய வேண்டி வரும். ஏன்னா அஷ்டமத்து குரு குரு வந்து நல்லதே செய்ய மாட்டார் எட்டாம் இடத்துல. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை இருக்கிற வேலையை வந்து எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசிக்காரவங்க மெயினாக செய்ய வேண்டிய தொழில். சொந்த தொழில் செய்கிறவங்களும் கஸ்டமர்கிட்ட வந்து ஸ்ட்ரிக்டாக நடந்துக்காமல் கவனமாக நீங்கள் வந்து பேசும்போது அவங்கக்கிட்ட குணமாக பேசி உங்களோட வேலையை வந்து சாதிச்சுக்கணும். அதே போல் செய்கிற வேலை நீங்கள் வந்து சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட உயர் அதிகாரிகள் என்ன செய்ய சொல்கிறாங்க, உங்கள் பாஸ் என்ன சொல்கிறாருங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் அதை வந்து விட்டு கொடுத்து அமைதியாக நீங்கள் வந்து போயிடுறது நல்லது. எதிர்த்து பேசி சண்டை கட்டினீங்கன்னா உங்களை வேலையில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு திடீர்னு வந்து பணம் வரக்கூடிய, ஏன்னா எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சேர்த்து வச்ச பணம் வந்து நம்ம கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் அதே மாதிரி நீங்கள் எங்கிட்டாவது லோன் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது மொத்தமாக வந்து ஒரு அமௌண்ட் வரக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் நீங்கள் வந்து கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் வந்து கிராஸ் பண்ணுறது நல்லது. அடிபடக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. யாரிடமும் நீங்கள் வந்து அக்கம் பக்கத்துக்காரங்களாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ள குடும்பத்தில் இருக்கட்டும், நம்மளோட மூத்தவங்களாக இருக்கட்டும், அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்காகட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே நீங்கள் வந்து கவனமாக பேசணும். ரொம்ப ஒரு மாதிரி நீங்கள் வந்து எதிர்த்து பேசி சண்டை கட்டுனீங்கன்னா அது வந்து ரொம்ப சண்டை சச்சரவாகி அதனால் உங்கள் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவமானப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது விருச்சிக ராசிக்கு. அதனால விருச்சிக ராசியாக இருக்கட்டும், விருச்சிக லக்கணமாக இருக்கட்டும், நீங்கள் வந்து இந்த குரு பயிற்சியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் உங்கள் உடம்பை வந்து கவனமாக பார்த்துக்கணும். தனுசு ராசி தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகுது. ஏழாம் இடத்துல பயிற்சி அதிகாரம் அது ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வந்து அதிகமாக அதிகரிக்கும். உங்களோட தொழிலாக இருக்கட்டும், செய்கிற வேலையாக இருக்கட்டும், அதுலேருந்து நல்லா சம்பாரிச்சிடலாம், நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் நெகட்டிவிட்டி வந்து மனசில் இருந்திருக்கும். அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் உங்களுக்கு பாசிட்டிவிட்டி வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப காரியங்கள் வீட்டில் வந்து வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, அதே போல் ஒரு சொந்தமாக ஒரு இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரி ஏழாம் இடத்துல இருக்க பயிற்சி ஆகிற உங்களுக்கு வந்து சுப செய்தி, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இதனால் வரைக்கும் உங்களோட குழந்தைங்களுக்கோ அல்லது உங்களுக்கோ வந்து திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு பயிற்சியில் கட்டாயமாக வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள்னால உதவி கிட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது தொழில் சம்மந்தப்பட்டவோ அல்லது சுப செய்தி சம்மந்தமாகவோ நீங்கள் சின்ன சின்ன பயணங்கள் மேற்கொண்டால் அந்த பயணத்தினால லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்னால நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. அதாவது பொதுவாக வந்து ஏழாம் இடத்துல வந்து குரு குரு பயிற்சி ஆனாலே அந்த வீட்டில் வந்து சுப செய்திகள் தான் அதிகமாக நடத்தி காட்டுவார். சுப நிகழ்ச்சிகள் வந்து நல்ல விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால குடும்பத்தில் வந்து சந்தோஷங்கள் நிகழும். குறிப்பாக வந்து இந்த கூட்டு தொழில் பண்ணுறவங்க, பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்ணுறவங்க வந்து புதுசாக வந்து நம்ம ஒரு கூட்டாளியை சேர்த்துக்கலாம், அவங்க வந்து இவ்வளோ பணம் கொடுத்து நம்மளோட சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த புதுசாக வர்ற பார்ட்னரை வந்து நீங்கள் வந்து நம்பி வேலைக்கு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே இருக்கிற பார்ட்னரோட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதே நல்லது. புதுசாக வந்து சே இது வந்து கொண்டு வர்றவங்க வேறு ஐடியாவோடு வருவாங்க. அந்த ஐடியாவோடு வந்த நபரால் உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப்போடு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இருக்கிற பார்ட்னர்ஷிப்போடையே நீங்கள் மிங்கிளாகி இருக்கிறது நல்லது. புதுசாக ஒருத்தவங்க நிறைய அமௌண்ட் கொண்டு வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்தால் நீங்கள் பேராசை பிடிச்சி அவங்கள சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதனால் உங்கள் தொழில் வந்து நஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த தனுசு ராசிக்கு நல்லது. மகர ராசி மகர ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகுது. பொதுவாக வந்து ஆறாம் இடம் அப்படின்னா நமக்கு வந்து ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடன் அதிகமாகும். அதே போல் உடம்பு வந்து நமக்கு வந்து நோய்கள்னால சீற்றங்கள் வந்து அதிகமாகும். அந்த இதில் வந்து குரு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வந்து செ செலவுகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கே வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து சர்வீஸில் உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது, உங்கள் உங்களோட ஜாதகத்தை வந்து குரு நல்லா இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டும் ப்ரொமோஷனும் கிடைக்கக்கூடிய இன்க்ரிமெண்ட்டோ அல்லது ப்ரொமோஷனோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அதுக்குரிய செலவு வந்து ரெடியாக உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால மகர ராசிக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து யோசித்து செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. எந்த ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்ய அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. எங்கேயாவது உங்களுக்கு வேறு இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வந்து உங்கள் கையில் கிடச்சிருச்சு, கன்ஃபார்மாக அந்த வேலை உங்களுக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நம்பிக்கையோடு நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் மாறி போகலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இருக்கிற வேலையில் இருக்கிறதே நல்லது. குழந்தைகளால் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் மகர ராசி வந்து நீங்கள் வந்து புதுசாக வேலை வேலை கிடைக்கிறதுலையும் உங்களோட பணம் விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெ தெய்வத்திட்ட இது வரைக்கும் நீங்கள் முறையிட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் வந்து அந்த காரியம் வந்து உங்களுக்கு நடக்காமல் தட்டிக்கிட்டே போயிருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தெய்வத்தோட அருள் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நினைத்த காரியங்கள் வந்து நடக்கும். காரியம் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கும்பராசிக்கு வந்து தெரியுது.
சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சர்வீஸில் வேலையில் இருக்கவங்களுக்கும் வந்து லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து மனசு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடல்நிலை வந்து இது நாள் வரைக்கும் படுத்திட்டு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஆஸ்பத்திரி செலவுகள் கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை உடம்பு வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா குழந்தைகளால் சந்தோஷங்களும் கிடைக்கலாம், குழந்தைங்கனால உங்களுக்கு வந்து கஷ்டங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால துரு குழந்தைகள் மேலே வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது, அவங்க அவங்கள வந்து ரொம்ப கவனமாக, அவங்க படிப்பாக இருக்கட்டும் அவங்களோட உடம்பாக இருக்கட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, உங்கள் சொந்தக்காரங்க கேட்குறாங்க, இவ்வளோ வட்டி அதிகமாக தர்றாங்க அப்படின்னு உங்கள் கையில் இருக்க பணத்தை வந்து நீங்கள் வட்டிக்கு ஆசைப்பட்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து திரும்ப கிடைக்காம அதனால் உங்களுக்கு வந்து இது வந்து ரிலேஷன் வந்து கிடக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பணம் விஷயத்தில் கவனமாக இருங்க. எதுவும் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போதும் ரொம்ப கவனமாக யோசித்து இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. சொந்த தொழில் பண்ணுறவங்க புதுசு புதுசாக ஐடியாவோட மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அவங்களோட இதை வந்து விரிவுபடுத்துறது, புதுசாக ஒரு ப்ராடக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்குது இருக்குது. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குது. சுப செலவுகளை வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சுப செலவுகளாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் இதெல்லாம் வந்து நோயின் சீற்றம் இதெல்லாம் வந்து கம்மியாகும். மீன ராசிக்காரங்க மீன ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களோட ராசிநாதன் வந்து நாலாம் இடத்துலேயே வந்து பயிற்சி ஆகுறாரு. நாலாம் இடம் அப்படிங்கும்போது தாய் நா தாய் வாகனம், அதே போல் உங்களுக்கு வந்து வீடு, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து நடக்கும். தாயினுடைய அன்பு கிடைக்கும். அதே போல் தாயிட்ட வந்து நீங்களும் நீங்களும் வந்து அம்மாவுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. மனசில் வந்து ரொம்ப சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வந்து நல்லா அமைதி நிலவக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணங்கள் வந்து நீங்களும் வந்து உங்களுக்கு வந்து போகக்கூடிய தீர்த்த யாத்திரை போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பயணத்தை மேற்கொள்ளும் போது ரொம்ப கவனமாக உங்களோட பொருட்களை வந்து பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட உடம்பையும் வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் குடும்பத்தோட சந்தோஷமாக நீங்கள் வந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் ஒர்க் வந்து அதிகமாக செஞ்சு அதன் மூலம் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உங்களோட ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் தொழிலில் வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் பார்த்துட்டோம். இது வந்து ராசியாக இருக்கவங்களும் எடுத்துக்கலாம், லக்கணமாக இருக்கவங்களும் எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குரு பயிற்சி வந்து எப்பயுமே வந்து குரு உட்காந்து அவர் இருக்கிற இருக்கிற இடத்த விட அவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்து அதிகம் நமக்கு வந்து நன்மைகள் ஏற்படும். அந்த குரு பார்வை எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் படுது அப்படிங்கிறத வச்சு தான் நான் அந்த வந்து இந்த பயிற்சியை வந்து உங்களுக்கு வந்து பலன் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து பரிகாரம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து குரு குருமார்களோட வழிபாடு பண்ணுறது நல்லது, சிவ வழிபாடு பண்ணுறது நல்லது. தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கறது ரொம்ப நல்லது. அதே போல் நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அது அம்பாள் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், மஞ்சள் கலரில் வந்து நம்ம வந்து பூக்கள் கொடுக்குறதும், அதே போல் நம்ம வாழைப்பழம் வாங்கி பிரசாதமாக நம்ம வந்து கடவுளுக்கு வந்து படைக்கிறதும் ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம வந்து பசுமாட்டுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கறது, அந்த மாதிரி நம்ம வந்து ப வாழைப்பழம் வந்து நிறைய பேத்துக்கு தானம் பண்ணுறது, இந்த மாதிரி மஞ்சள் கலர் பொருள்களை லட்டு தானம் பண்ணுறது. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு வியாழக்கிழமை போய் நம்ம வந்து குருமார்களை வந்து வழிபாட்டுட்டு நம்ம வந்து வீட்டிலேயே வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம குருக்களை வந்து நினச்சி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து நீங்கள் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமுமே அனைவரும் கேட்கறது நல்லது. பொதுவாக வந்து நமக்கு ஒரு இதில் வந்து பிரதோஷம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு கோயிலுக்கு வந்து நீங்கள் இதை தானம் பண்ணணும், ஏதாவது ஒரு பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த அபிஷேகத்துக்கு வந்து நீங்கள் வந்து ப சந்தனம் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நம்ம வந்து அகர்பத்தி, சந்தன அகர்பத்தி இந்த மாதிரி குரு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்கள் தானம் பண்ணுறது நல்லது. வஸ்திரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் கலரில் நீங்கள் வந்து அம்பாளுக்கு புடவை அந்த சாத்துறது வந்து ரொம்ப நல்லது. அம்பாள் கோயிலுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா வஸ்திரம் வந்து மஞ்சள் கலரில் தானம் பண்ணுறது நல்லது. பொதுவாக வந்து நீங்கள் வந்து சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் வந்து யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து மஞ்சள் கலரில் துணி வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கலரில் வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, ப்ளவுஸ் பீஸ்கள் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் வந்து லட்டு அந்த மாதிரி மஞ்சள் கலரில் நீங்கள் வந்து இனிப்போ அல்லது வாழைப்பழமோ வச்சு கொடுக்கறது உங்களுக்கு வந்து அதீத பலன்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடுக்கும். இதுதான் நம்ம வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு பலன்கள் வந்து நான் சொல்லிட்டேன். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சந்தோஷமான பயிற்சியாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.